Vanakam25, உங்களுடன் துரை.
மீட்பரின் கட்டளையால் கற்பிக்கப்பட்டு இறை படிப்பினையால் பயிற்சி பெற்ற நாம் நம் இருக்கரம் எழுப்பி நம் வானக தந்தையை நோக்கி நம்முடைய தேவைகளுக்காக உருக்கமாக ஜெபிப்போம்.
விண்ணுலகில் இருக்கிற எங்கள்
தேவனின் கோவிலிலே யாவரும் தீபங்களே.
தேவனின் கோவிலிலே யாவரும் தீபங்களே.
பாவிகள் யாரும் இல்லை, வேதங்கள் ஏதும் இல்லை.
பாவிகள் யாரும் இல்லை, வேதங்கள் ஏதும் இல்லை.
மேரியின் பூமடி மேவிய தேவனின் கோவிலிலே யாவரும் தீபங்களே.
தேவனின் கோவிலிலே யாவரும் தீபங்களே.
தோட்டத்து பூக்களைப் போல் புன்னகை வீசிடுங்கள், வாட்டத்தை போக்குகின்ற வார்த்தையை பேசிடுங்கள். வெள்ளை மனம் பிள்ளை மனம் கோடி பெறும், வையகமே கையருகே ஓடி வரும். நாளைய ராஜ்யமே உங்களை சேர்ந்திடுமே. முத்தினமே ரத்தினமே சித்திரமே சிறுமலரே, தேவனின் கோவிலிலே யாவரும் தீபங்களே.
தேவனின் கோவிலிலே யாவரும் தீபங்களே.
பாவிகள் யாரும் இல்லை, வேதங்கள் ஏதும் இல்லை.
பாவிகள் யாரும் இல்லை, வேதங்கள் ஏதும் இல்லை.
மேரியின் பூமடி மேவிய தேவனின் கோவில்.